வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Virat Kohli சர்வதேச டி டுவெண்ட்டி கிரிக்கெட் அரங்கிலிருந்து ஓய்வு அறிவிச்சிருக்காரு. இந்த நேரத்தில் நம்ம வேற யாரை பற்றி பேச போகிறோம்? Virat Kohli யை பற்றி தான் நிகழ்ச்சியில் போகலாம். நம்ம ரோகோ, ரோஹித் பாய் அண்ட் கோலி பாய், இந்த காம்போவோட பெரிய கனவு இருக்குல்ல, அது ஒரு வழியாக பழிச்சிருச்சுங்க. World Cup ஐ நாம் அடிச்சிட்டோம். World Cup அடித்து முடிச்சதுமே ரெண்டு பேரும் இப்படி தாங்க ஆனந்த கண்ணில் மிதந்துட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் நம்ம கோலி, இன்னொரு பக்கம் ரோஹித். கண்ணீர் அடக்க முடியல அவங்களால, அப்படி ஆனந்த கண்ணீரில் ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுவும் தேசிய கொடியை வச்சுக்கிட்டு அவங்க ஃபுல்லாக அங்கே வலம் வந்ததெல்லாம் செம மூமெண்ட்டாக இருந்துச்சு மக்களே. ஆக்சுவலாக Virat Kohli எமோஷ்னலாக பிஹேவ் பண்ணுவார்னு தெரியும். ஆனால் இந்த ஒரு ஃபைனல்ஸ் முடிஞ்ச பிற்பாடு நீங்கள் Virat Kohli யை பார்க்குறப்ப அவர் இன்னும் அடுத்த லெவலுக்கு போயிட்டு ஆக்ரோஷமாக பிஹேவ் பண்ணியிருக்க மாட்டார், ரொம்ப எமோஷ்னலாக இருப்பாருங்க. ஆனால் அந்த நேரத்துலையும் குடும்பத்துக்கு வீடியோ கால் பண்ணி அந்த மனுஷன் சந்தோஷத்தை ஷேர் பண்ணிட்டு இருந்தார். இழந்த பெருமை எல்லாத்தையும் இந்த ஒரு ஃபைனல்ஸில் மனுஷன் மீட் எடுத்துட்டாரு. நம்ம Virat Kohli தான். எவ்வளோ விமர்சனம் முன் வச்சாங்க இவர் மேலே. ஆனால் முக்கியமான மேட்ச்சில், அதாவது எந்த மேட்ச்சில் அடிக்கணுமோ நாங்கள் நிப்பன்ற மாதிரி தான் கோலி அடிச்ச அடி அப்படி இருந்துச்சு ஃபைனல்ஸில். Virat Kohli T twenty world cups இருக்குல்ல, இந்த உலகக்கோப்பை தொடர்கள், இதோட நாக் அவுட்ஸில் எந்த அளவுக்கு ரெக்கார்ட்ஸை கையில் வச்சிருக்காரு பாருங்க. Most runs in semis, most runs in final, most fifties, highest average, most boundaries. இதை விட வேற என்ன பெஸ்ட்டான நம்பர்ஸ் வேணும்? அண்ட் நம்ம Virat Kohli யோட சர்வதேச டி டுவெண்ட்டி கிரிக்கெட் போட்டிகள் சார்ந்த அந்த நம்பர்ஸையும் பார்த்துருவோம். இது வரைக்கும் நூற்றி இருபத்தஞ்சு போட்டிகள் ஆடி இருக்காருங்க. விளையாட இன்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா நூற்று பதினேழு, not outs பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு முறை, ரன்ஸு நாலாயிரத்து நூற்றி எண்பத்தி எட்டு ரன்ஸு. அப்பா எவ்வளோ ரன்ஸு! ஹையஸ்ட் ஸ்கோர் நூற்றி இருபத்தி ரெண்டு not out வேறு. ஆவரேஜ் நாற்பத்தி எட்டு புள்ளி ஆறு ஒன்பது, ஸ்ட்ரைக் ரேட் நூற்று முப்பத்தி ஏழு புள்ளி பூஜ்ஜியம் நாலு. ஒரு முறை சதமும் அடிச்சிருக்கா. அப்படி முப்பத்தி எட்டு முறை ஹாஃப் செஞ்சுரிஸ் அடிச்சிருக்காரு. முன்னூற்று அறுபத்தி ஒன்பது ஃபோர்ஸ் இந்த பவுண்டரிஸு, சிக்ஸர்ஸ் மட்டுமே நூற்று இருபத்தி நாலு. அவர் பிடிச்ச கேட்சஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலு. நீங்கள் Virat Kohli னா ஒரு வட்டத்துக்குள்ளே அடக்கவே முடியாதுங்க. இந்த ஜென்ரேஷனோட the best பிளேயர்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு பின்னாடி இவ்வளோ நம்பர்ஸ் காரணமாக தான் இருக்குது. சரி, எல்லாம் சரி ப்ரோ, எதுக்காக ஸ்பெசிஃபிக்காக அவரோட டி டுவெண்ட்டி இன்டர்நேஷ்னல் கரியர்ஸ் அந்த ஃபிகர்ஸ் மட்டும் கொடுக்குறீங்கன்னு கேட்டிங்கன்னா, Virat Kohli யை இதுக்கப்புறம் நாம டி டுவெண்ட்டி அரங்கில் பார்க்கணுன்னா ஐபிஎல்ல மட்டும் தான் பார்க்க முடியும். சர்வதேச டி டுவெண்ட்டி கிரிக்கெட் அரங்கிலிருந்து Virat Kohli ஓய்வு அறிவிச்சிட்டாருங்க. எஸ், அஃபிஷியலாக அவர் மேட்ச் முடிஞ்ச பிற்பாடு சொல்லிட்டா அப்படி.
இந்த ஃபைனல்ஸில் ஆட்ட நாயகன் வேற யாரும் இல்லை, நம்ம virat kohli தான். உலகக்கோப்பையை கையில் ஏந்தின டீமில் பிரதான பிளேயரும் நம்ம virat kohli தான். உலகக்கோப்பையை இந்தியா கையில் எந்தறதுக்கு பிரதான காரணமும் நம்ம virat kohli தான். அப்பேற்பட்டவருக்கு இதை விட பெஸ்ட்டான ஒரு தருணம் கிடைக்காதுங்க ஓய்வு அறிவிக்க. ஸோ அறிவிச்சிட்டாரா? அறிவிச்ச கையோடு இன்னொரு விஷயத்தையும் சொன்னார், இதுதாங்க கரெக்டான டைமு. இந்த டி டுவெண்ட்டி சர்வதேச கிரிக்கெட் அரங்கு இருக்குல்ல, இதை இளம் தலைமுறையினர் கைப்பற்றுற நேரம் வந்துருச்சு, அவங்க இதுக்கப்புறம் டேக் ஓவர் பண்ணிப்பாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்பிக்கை வீண் போகாதீங்க. ஏன்னா நம்ம கிட்ட இருக்க யங் பிளேயர்ஸ் இருக்காங்களே, அடுத்து இந்த ஜெய்ஸ்வாலு, சுப்மன் கில், இன்னும் பெரிய லிஸ்டே போடலாம், எல்லாருமே ப்ராமிசிங்காக இருக்காங்க. ஸோ இந்தியா இப்போ world cup அடித்து ஆரம்பிச்சிருக்க மாதிரி தான் இருக்குது. இதுக்கப்புறம் ஒவ்வொரு உலக கோப்பையிலையும் கப்பு நம்ம பக்கம் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மக்களை இந்த நேரத்தில் விராட்டை பற்றி நம்ம ஆஹா ஓஹோன்னு பேசுகிறோம். ஏன்னா அவர் வளர்ந்தது மட்டும் தான் தெரியுது, எவ்வளோ ஸ்ட்ரகிளை கடந்து வந்தார் நிறைய பேருக்கு தெரியாது. விராட்டோட அந்த கிரிக்கெட் வாழ்க்கை ஆரம்பிச்சதுல அதுல இருந்து அவரோட கிரிக்கெட் வாழ்க்கை சர்வதேச அரங்கில் மேலே போச்சு பாருங்க. அது வரைக்குமான எல்லா தகவல்களையும் இப்போ முழுமையாக பாருங்க. மோஸ்ட் இன்ஸ்பிரேஷனல் ஸ்டோரியாக இது இருக்கும். இப்பேற்பட்ட ஒரு லெஜண்ட், லிவிங் லெஜண்ட், மிகைப்படுத்தி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, உண்மையிலேயே லிவிங் லெஜண்ட் தான். இந்த பல விளையாட்டுகள் சார்ந்து பல கோட் இருக்கும். அதில் கிரிக்கெட் உலகத்தில் பார்த்தீங்கன்னா பிரைமரியான கோட்டு நம்ம virat kohli தான். Greatest of all time. இவர் கிரிக்கெட் உலகத்தில் அறிமுகமானது பார்த்தீங்கன்னா இந்த ஒன் டே இன்டர்நேஷனல் சொல்லுவாங்களே, ஒரு நாள் கிரிக்கெட் போட்டி, இதுதோட மொதல் அறிமுகம் சர்வதேச கிரிக்கெட் அரங்கில் ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் ஆகஸ்ட் மாதம் ஸ்ரீலங்காவுக்கு அகேன்ஸ்டான மேட்ச்ல. இதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் ஜூன்ல தான் இவருக்கு டி டுவெண்ட்டி இன்டர்நேஷனல் இந்த சர்வதேச இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டி இருக்குல்ல, இதுல ஜிம்பாப்வே அணிக்கு எதிராக அறிமுகமாகிறாரு. இந்த ரெண்டு அறிமுகங்களே கடந்த மூன்றாவது அறிமுகம் டெஸ்ட்ல கிடைக்குது. டெஸ்ட்ல இவர் கடந்த ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷம் ஜூன் மாதம் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக களமிறங்குறாருங்க. இந்த மூன்று அறிமுகங்கள் இருக்குல்ல, இந்த அறிமுகங்கள் எல்லாமே இப்போ வரைக்கும் சாதனைகளாக பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. ஏன்னா ஓடிஐயில் எடுத்தாலும் இவர் அடிச்சு கால் இல்லை, டி டுவெண்ட்டி ஐயில் எடுத்தாலும் இவர் அடிச்சு கால் இல்லை, டெஸ்ட்டில் ஒரு காலத்தில் கொடிகட்டி பறந்தார். இப்படி மூன்று விதமான கிரிக்கெட் போட்டிகள்லையும் இப்போ வரைக்கும் சோபிச்சுட்டு இருக்கிறது தான் virat kohli. நம்ம கோலியை பற்றி இப்போ ஆகும்னு பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் ரெண்டாயிரத்தி எட்டு வாக்குலேயே ஒட்டுமொத்த இந்திய கிரிக்கெட் லெஜெண்ட்ஸே திரும்பி பார்த்தாங்க, யாரா அந்த பையன் வேற லெவலில் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னுட்டு. ஏன்னா ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் கோலி தலைமையிலான இந்திய அணி, இந்த அண்டர் நைன்டீன்னு சொல்லுவாங்க, பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டவங்களுக்கான கிரிக்கெட் தொடர், இதில் world cup அடிச்சு கொடுத்தாருங்க virat kohli. கேப்டனாக இருந்து world Cup ஐ நம்ம இந்தியாவுக்கு அடிச்சு கொடுத்தாப்புல. ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம் கிரிக்கெட்டர் ஆஃப் the year அப்படின்ற ஒரு பெரிய விருதை ஐசிசி சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனம் அவங்க அறிவிச்சாங்க நம்ம கோலிக்காக. இந்த விருதை வாங்குறப்ப கோலிக்கு வயசு எவ்வளவு தெரியுமா? வெறும் இருபத்தி மூணு தான். உலகத்திலே யங்கஸ்ட்டுங்க. இந்த வயசுல இப்ப ஏற்பட்ட விருதை வாங்கின பெருமை கோலிக்கு போச்சு. இந்த கிரிக்கெட் சார்ந்த டெடிகேஷன் இருக்கே, இந்த மனுஷனை அடிச்சிக்க முடியாது. லைஃப்ல கிரிக்கெட் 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 எப்பவுமே இந்த கிரிக்கெட்டுக்கு மட்டும் தான் முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டே இருந்தார். இதை உங்களுக்கு ஆழமா நான் உணர வைக்கிற மாதிரி ஒரு இன்சிடென்ட்டையும் பதிவு பண்ண விரும்புகிறேன். இந்த ரஞ்சி டிராஃபி தொடர் அப்போ பெருசாக போயிட்டு இருக்கு. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், ரஞ்சி டிராஃபியில் எந்த ஒரு வீரர் பெஸ்ட்டாக அவங்க பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அவங்கள தான் இந்திய தேசிய அணிக்காக எடுப்பாங்க. ஓகேவா? அப்பேற்பட்ட தொடர் தான் ரஞ்சி டிராஃபி. இதில் கர்நாடகா வர்சஸ் டெல்லி, இந்த ரெண்டு அணிகளும் மோதல் ஒரு போட்டி வருது. இந்த மேட்ச்ல டெல்லி அணிக்காக விளையாடினவர் தான் நம்ம கோலி அவர்கள். ஏன்னா அவர் பிறந்து வளர்ந்தது எல்லாமே டெல்லியில தான்.
ரெண்டாயிரத்தி ஆறில் இந்த மேட்ச் கண்டக்ட் பண்ணப்படுதுங்க. இந்த மேட்ச் நடக்கிற அதே நாளில் பார்த்தீங்கன்னா கோலியோட அப்பா மரணம் அடைஞ்சிடுறாரு. கார்டியாக் அரெஸ்டால அவர் மரணிச்சிடுறாரு. கோலிக்கு முதுகெலும்பா இருந்ததே அவரோட அப்பா தான். இப்படி அந்த குடும்பத்தோட பில்லரா இருக்க ஒரு நபர் மரணிச்சிட்டாருன்னு செய்தியை கேட்டா நீங்க பேட்டை கையில் எடுத்துட்டு விளையாட போவீங்களா? ஆனா கோலி அதை பண்ணாரு. அந்த மேட்ச்ல அந்த கண்ணீரை உள்ள வச்சுக்கிட்டு ஃபுல்லா ஸ்கோர் பண்ண ஆரம்பிச்சாரு. தொண்ணூறு ரன்கள் அடி அடி அடின்னு அடிச்சாரு. இந்த எமோஷனல் இன்னிங் இருக்குல்ல, இதை இப்போ வரைக்கும் கோலியோட ஃபேன்ஸ்லாம் நினைவு கூர்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்பா இறந்த அதே நாளில் இது போல ஒரு பிளேயரால் எப்படிப்பா விளையாட முடியும்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இப்போ வரைக்கும் கோலியோட ஒவ்வொரு பர்ஃபார்மன்ஸும் நீங்கள் கவனிச்சு பாருங்க. அவர் இந்த கிரிக்கெட் உலகத்தில் ஏதாவது ஒரு பெரிய சாதனை நிகழ்த்துறதா இருந்தாலும் சரி, செஞ்சுரி போடுறதா இருந்தாலும் சரி, அப்போ அவரோட அப்பாவை தான் நினைச்சு பார்ப்பார் ஒரு ஒரு தடவையும். பல பேட்டிகள் அவரே பதிவும் பண்ணியிருக்காரு. ஸோ மகனால அப்பாவுக்கு பெருமை ஏற்படும் அப்படின்னா இதை விட பெரிய பெருமை இருக்கவா செய்யும். தன்னோட ஒவ்வொரு சாதனைகளையும் அப்பாவுக்காக சமர்ப்பிச்சிட்டு இருக்காரு virat kohli. ஐபிஎல்ல ஏலமே விடப்படாத ஒரு பிளேயர்னு பார்த்தீங்கன்னா கோலி தான். இது ஒரு ஹிட்டனான ஒரு தகவல் தான் ஆக்சுவலாக. ஏன்னா நிறைய பிளேயர், தோனி முத கொண்டு எடுத்துக்கோங்களேன், இந்த ரெண்டு வருஷம் சென்னை அணிக்கு பேன்லாம் பண்ணியிருந்தாங்க பாருங்க. அந்த டைம்ல ஏலத்துக்கு அவரும் வந்திருந்தாப்புல. ஆனால் ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா ஏலம் இவரை விட்டதே கிடையாது. ஏன்னா ஒரு அணி இவரை விடவே மாட்டுறாங்க, ஹோல்ட் பண்ணியே வச்சுட்டு இருக்காங்க. நம்ம ஆர்சிபி டீம் இருக்குல்ல, அதை தான் சொல்கிறேன். ஆக்சுவலாக அந்த டீமில் ஒரு ஆரம்பத்தில் போனாருங்க. ஐபிஎல் ஆக்ஷன் முத முதல்ல நடந்துச்சு பாருங்க, அப்போ போனாப்புல இப்போ வரைக்கும் வெளியே வரல. சமீபத்தில் நாலு பிளேயரை மட்டும் டீமில் வச்சுக்கணும், ரீட்டைன் பண்ணணும், மற்றவங்க எல்லாரையும் நீங்கள் ஏலத்தில் விட எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்களே, அப்போ கூட இந்த ஆர்சிபி மேனேஜ்மெண்ட் இவரை ரிலீஸ் பண்ணவே இல்லை. இவரை ரீட்டைன் பண்ணாங்க, இப்போ வரைக்கும் அதிலே வச்சிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறமும் virat kohli ஐபிஎல்ல இன்னொரு டீமுக்கு போயிட்டு விளையாட மாட்டார் தான் நினைக்கிறேன். பார்க்கலாம். ஏபிடி வில்லியர்ஸ் இருக்கார்லங்க, மிஸ்டர் த்ரீ சிக்ஸ்டின் அன்போடு அழைக்கப்படுற ரசிகர்களால். அதே நம்ம வில்லியர்ஸ் அவர்கள் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தார், கோலிலாம் கொஞ்சம் கோளாறு பூச்சவர்ன்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஆக்சுவலாக என்ன சொன்னாப்ல, he is ridiculous man அப்படின்னு சொல்லிட்டு, இது போல கோலிக்கு ஒருத்தர் அவ்வளோ சீக்கிரம் பிடிச்சிடாது. அப்படி அந்த ஒருத்தர் இவருக்கு பிடிச்சிருச்சுன்னா அந்த பிடிச்ச நபருக்கு என்னென்ன பிடிக்குமோ அது எல்லாத்தையும் உடனே செஞ்சிருவாரு. அப்பேற்பட்ட ஒரு பர்சன் தான் கோலின்னாருங்க. உதாரணத்துக்கு நம்ம டி வில்லியர்ஸ்க்கு காஃபினா ரொம்ப பிடிக்குமா. அது ஒரு தடவை கோலி கிட்ட சொல்லியிருக்காப்லையா. கோலி இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட அடுத்த நாள் இந்த எஸ்பிரஸோ மிஷின் இருக்கும் பார்த்தீங்களா, காஃபி மேக்கிங் மிஷினு, அந்த மிஷின் ஆர்டர் போட்டுட்டு இருக்காப்ல அமேசான்ல. அங்கே ஆர்டர் போட்டு வர வச்சுட்டு இருக்காரு. டி வில்லியர்ஸ்க்கு ஒன்றுமே புரியல என்ன சொல்றதுன்ட்டு. ஏதோ பேச்சு வாக்கில் பிடிக்கும்னு அதுக்காக மிஷினியாக கொண்டு வந்து இறக்குறதுன்னு கோலியோட இந்த பிரத்யேக குணாதிசயம் சார்ந்து அவரே சிலாகிச்சிருக்காரு. இந்த சர்வதேச இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டி இருக்குல்ல, இந்த செக்மெண்ட்ல மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு பவுலர் தன்னோட மொதல் பால்லையே, ஆக்சுவலா பவுலிங் கரியரே அதோட மொதல் பாலா இருக்கணும், அப்பேற்பட்ட பால்ல விக்கெட் எடுத்ததே கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு சாதனைக்கு சொந்தக்காரரும் நம்ம virat kohli தான். இவர் நல்ல பேட்டர்னு நம்மளுக்கு தெரியும். ஆனா பவுலர்ஸ் யாருமே நிகழ்த்தாத சாதனையை கூட இவர் நிகழ்த்தியிருக்காருன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? இது ஆக்சுவலா ஜீரோ டெலிவரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கிரிக்கெட் வீரர் தன்னோட வாழ்க்கையில முத முறையா பந்தை போடுறாருன்னு அர்த்தம். அந்த முத டெலிவரிக்கு பேர் தான் ஜீரோ டெலிவரி. அப்பேற்பட்ட ஜீரோ டெலிவரியிலேயே விக்கெட்டை எடுத்தது நம்ம கோலி தான். இந்த சாதனை நிகழ்த்துறப்ப கோலிக்கு வயசு வெறும் இருபத்தி ஒன்று தான். அதுவும் அந்த மேட்ச்ல யார் யாரெல்லாம் இருந்தாங்க நினைக்கிறீங்க? தலை தோனியா உள்ள இருந்தாப்புல, அவர் தான் வாய்ப்பை கொடுத்தது போடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு.
ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடந்த மேட்சுங்க அது, இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டா. அதில் கெவின் பீட்டர்சன் இருக்கார்ல, நிறைய பவுலர்ஸ் அடித்து ஓட விடுறவர், அவர் விளையாடிக்கிட்டு இருக்காரு. தோனி என்ன பண்ணுறாப்புல, மேட்ச் கொஞ்சம் மாறாமல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பீட்டர்சன் இது வரைக்கும் ஃபேஸ் பண்ணாத யாருனா ஒருத்தரை போட விடலான்னு சொல்லிட்டு கோலியை கிளம்பிருக்கிறாரு. சத்தியமாக இங்கிலாந்து டீமே நினச்சி பார்த்துருக்காது இவரை கூட்டு வந்து போலிங் போட விடுவாங்கன்னு சொல்லிட்டு. அந்த ஓவரை கோலி ஆரம்பிக்கிறாப்புல, மொதல் பாலே வைடு தான், லெக் சைடில் வைடு போகுது. பீட்டர்சன் பதட்டத்தில் என்ன பண்ணுறது தெரியாமல் கிரீஸுக்கு மேலே காலை எடுக்க தோனி பட்டுன்னு அந்த பாலை பிடிச்சி ஸ்டம்பில் அடிக்க முடிஞ்சு போயிடுச்சு. மொதல் விக்கெட் இந்த ஜீரோ டெலிவரியில் கோலி கிடைக்குது. எல்லா கிரிக்கெட் வீரர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நிக்நேம் ஒன்று இருக்கும். அந்த வகையில் நம்ம கோலியை எல்லாருமே கிங்கு கிங்குன்னு தான் சொல்லுவோம், கிங் கோலி கிங் கோலின்னு. ஆனால் டீமில் இருக்க வீரர்கள் எல்லாருமே கோலி எப்படி கூப்பிடுவாங்கன்னா சீக்கு அப்படின்னு கூப்பிடுவாங்களாம். ஆக்சுவலாக இது எதுக்காகன்னு சொல்லிட்டு ரெண்டு காரணங்கள் சொல்லப்படுது. அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா, இந்த ரஞ்சி டிராஃபி ஆடிட்டு இருந்தார்ல virat kohli அவர்கள் இந்தியன் டீமில் அவர் வரதுக்கு முன்னாடி, அப்போ இந்த டெல்லி அணி பயிற்சியாளர் ஒருத்தர் இருந்திருக்காருங்க, சௌத்ரின்னு சொல்லிட்டு. அவர் கோலியை சீக்கு வந்து அழைப்பாராம், ஷார்ட்டாக இருக்கட்டும் அந்த நிக்நேம் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கு சீக்குன்னு. அதை சார்ந்த வீரர்கள் எப்போ அழைக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, டயட் கான்சியஸுங்க, வெயிட்டு ஏற்றிடவே கூடாது, கரெக்டாக பாடியை ஃபிட்டாக மெயின்டைன் பண்ணாதான் நம்ம மென்டலியும் ஸ்ட்ராங்காக இருக்க முடியும்னு தெளிவாக நினச்சிருக்காப்புல. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களை கம்பைன் பண்ணி தான் வீரர்கள் இவரை சீக்குன்னு கூப்பிட்டுருக்காங்க. சிக்கன் இருக்கான்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதோட அடுத்த விஷயம்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலாக இந்த பெயர் பார்த்தீங்கன்னா சௌத்ரி அவர்களும் அவரோட சக வீரர்கள் மட்டும் கிடையாது, நம்ம எம்எஸ்டியும் பயன்படுத்துவாராம். நிறைய போட்டிகளில் இந்த ஸ்டம்ப் மைக் இருக்குது பார்த்தீங்களா, அதன் வழியாக இவர் பேசுகிற விஷயங்கள்லாம் ஆடியோ ரெக்கார்ட் ஆகும் பாருங்க, நம்ம தோனி பேசுறதெல்லாம். அப்போ ஒரு பல வாட்டி கோலியை சீக்கு வந்து அழைச்சிருக்காரு, சீக்கு இங்கே போ அங்கே வான்னு சொல்லிட்டு ஃபீல்டிங்கை செட் பண்ணுறப்ப. அடுத்து நம்ம கோலி அவர்களோட காதல் கதைக்கு வரலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம் இந்த கிளியர் ஷாம்பு இருக்குல்ல, இது சார்ந்த விளம்பர படம் ஒன்று எடுக்கப்பட்டுட்டு இருக்கு. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல தான் முத முறையா அனுஷ்கா சர்மாவை virat kohli நேரில் சந்திக்கிறாப்புல. முதல் பார்வை, அதுக்கப்புறம் ரெண்டு மூணு பார்வையாக மாறுது, காதல் ரெண்டு பேருக்கு இடையில மலர்ந்துருச்சு. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் ரெண்டு பேரும் திருமணமும் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் ஆரம்பத்தில் ஊடகங்கள் இந்த செய்தி வர்றப்ப கிசு கிசுன்னு தான் பல பேருமே சொன்னாங்க, இந்த கிரிக்கெட் விளையாட்டு சார்ந்தவங்க. அதுக்கப்புறமா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு இவங்க திருமணமே பண்ணதுக்கு பிற்பாடு. இவங்களுக்கு திருமணம் நடந்துச்சு பார்த்தீங்களா, அதை பப்ளிக்காக அவங்க பெருசாக அனௌன்ஸ் பண்ணவே இல்லை. மீடியாவோட அட்டென்ஷன் இருக்கக்கூடாது, ரசிகர்கள் குவிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபேக்கான நேமில் அந்த திருமணத்தை பண்ணி முடிச்சாங்க. இது ஆக்சுவலாக யாரோ சொன்ன தகவல் கிடையாது, அனுஷ்கா சர்மா ஒரு இன்டர்வியூல பதிவு பண்ணியிருந்தாங்க. அந்த டைமில் என் பேர் என்னன்னு மறந்துருச்சுங்க, ஆனால் விராட் கோலிக்கு பேர் வந்து ராகுல் அப்படின்னு நாங்கள் வச்சிருந்தோம் அப்படின்றாங்க. அந்த ராகுல்ன்ற பேர்ல தான் திருமணமே நடந்து முடிஞ்சிருக்கான். வீட்டுக்கு வெளியே நீ ராஜாவா இருந்துக்கும், ஆனால் வீட்டுக்குள்ள கூஜாவா, மனைவிக்கு கூஜாவா இருந்தாதான் அந்த குடும்பம் நல்லா இருக்கும் அப்படின்னு பொதுவான ஒரு ஃபேஸ் இருக்குல்ல, இது எல்லா ஆண்களும் ஏற்றுக்கிட்டாங்கன்னா குடும்பத்தில் சண்டையே வராது. இது மற்ற ஆண்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டாங்களோ இல்லையோ, கோலி தெளிவாக புரிஞ்சிருக்காங்க. இவரோட நெருங்கிய நண்பர்களே இதை சார்ந்து தள்ள தெளிவாக சொல்றாங்க. அதாவது இப்போ என்ன ஃபங்க்ஷனுக்கு கோலியும் அனுஷ்கா சர்மாவும் கப்பலாக வராங்க அப்படின்னா, அப்போ இந்த இந்தியன் கிரிக்கெட் டீமை சேர்ந்தவங்க இருப்பாங்களா வீரர்கள், அவங்க கூட கோலி ஜாலியாக சிரித்து பேசுறதா இருக்கட்டும், அந்த பர்சனல் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்களா அவங்க கூட பேசுறதா இருக்கட்டும், அந்த ஸ்பாட்டில் மட்டும் அனுஷ்கா சர்மா இருக்காங்கன்னா நைஸ் பாய் கோலி, அவ்வளோ அமைதியான சாந்தமான பையனாக இருப்பார், எதுவுமே பெருசாக கிண்டல் பண்ண மாட்டார், சைலண்ட்டாக இருப்பார், சிரிச்சுக்கிட்டே சொல்றதை கேட்டுக்கிட்டு இருப்பார்.
அனுஷ்கா சர்மா கூட அந்த ஸ்பாட்ல இருந்து கொஞ்சம் வெளியே போயிட்டாங்க அப்படின்னா இந்த அமைதி கோலி அப்படியே டெல்லி கோலியா மாறிடுவாப்லையா. எப்படி எப்படிலாம் அராத்து வேலை பண்ணுவாரோ அது எல்லாத்தையும் அங்கே ஆரம்பிச்சிருவாராம். அடுத்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேக்ட்டுங்க. இப்போ நமக்கெல்லாம் ஃபேஸ்புக்கில் ஒரு பேஜ் இருக்கும், இன்ஸ்டாகிராமில் ஒரு பேஜ் வச்சிருப்போம், ஒரு ட்விட்டர் அக்கௌண்ட் கூட நம்ம ஹேண்டில் பண்ணிட்டு இருப்போம். நாமெல்லாம் பதிவு போட்டால் எத்தனை பேர் பார்ப்பாங்க, எத்தனை பேர் மதிப்பாங்க, டவுட் இல்லை. ஆனால் இவர மாதிரியான கோட்ஸ் இருக்காங்களே, கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம், இவங்கள மாதிரி நபர்கள் விளையாட்டில் உச்சமாக இருக்கிறவங்க ஒரு பதிவை போடுறாங்கன்னா அதுக்கு கோடிக்கணக்கில் காசு அவங்களுக்கு வரும். நம்ப முடியுதா? ஒரு பதிவு சும்மா போடுறதுக்கு காசு. உதாரணத்துக்கு நம்ம virat kohli அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குல்ல, அதில் ஒரு ஸ்பான்சர் போஸ்ட் போடணும் அப்படின்னா அஞ்சு கோடி ரூபா சம்பளமாக வாங்குவார். சும்மா ஒரு போஸ்ட் ஓகேவா, ஆனால் ஸ்பான்சர் போஸ்ட் வித்தியாசம் இருக்குது. நிறுவனங்கள் சார்ந்த மற்ற விஷயங்கள் சார்ந்த உள்ளே வர்றது. இப்படி போட்டாலே அந்த ஒரு பதிவுக்கு அஞ்சு கோடி ரூபாய். இப்போதான் பல பேரும் சூரியகுமார் யாதவை பார்த்து டாட்டூனா இப்படி தான் போடணும், டாட்டு வேற லெவலில் போட்டிருக்கோம் அதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த டாட்டூன்ற ஒரு கல்ச்சரை இந்த இந்திய கிரிக்கெட் அணிக்குள்ளே பெருசாக கொண்டு வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விராட் தான். இவருக்கு முன்னாடி ஒரு சிலர் போட்டிருக்காங்க, ஆனால் இந்த அளவுக்கு போடலங்க. நம்ம விராத்தை இந்தியன் ஜெர்சியில் பார்க்குறப்ப நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க, என்னடா இவ்வளோ டாட்டுவை குத்தி வச்சிருக்காரு அப்படின்ட்டு. செம டாட்டூஸ் ஃப்ரீக்காங்க நம்ம virat kohli. அவரோட உடம்புல இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய டாட்டூஸ், பத்துக்கும் மேற்பட்ட பெரிய பெரிய டாட்டூஸை அவர் போட்டிருக்காராம். ஆனால் அந்த ஒவ்வொரு டாட்டூக்கும் ஒவ்வொரு மீனிங் இருக்கான். அதுலேயும் குறிப்பாக அவர் தன்னோட வாழ்க்கையில யாரை ரொம்ப நேசிக்கிறாரு, அபிசரோட அப்பா, அதுக்கப்புறம் அவரோட அம்மா, மனைவி, இவங்கெல்லாம் தான் வருவாங்க. அவங்களோட அன்பு இருக்குல்ல, இதை குறிக்கிற மாதிரி உடம்புல டாட்டூஸ் போட்டிருப்பாராம். நம்பிக்கையை ஆழமாக விதைக்கிற மாதிரியும் ஒரு சில டாட்டூஸ் அவரோட உடம்புல இருக்குமா. நான் அடுத்தபடியாக சாதனை. இப்போ உனக்கு இருக்கிறதெல்லாம் பெரிய சாதனை இல்லை, இன்னும் நிறைய பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த ஒரு உத்வேகம் கொடுக்குற மாதிரி டாட்டூஸையும் அவர் போட்டிருக்காராம். நாம ஏதோ அழகுக்காக போட்டிருக்காருன்னு நினச்சா அதுக்கு பின்னாடி இவ்வளோ காரணங்கள் இருக்கா. ஓகே, நம்மளால சரியான டாக்ல வராங்க. இந்த மனுஷங்க கூட பெருசாக டைம் ஸ்பெண்ட் பண்ணதை விட்டுட்டு டாக்ஸ் கிடைச்சா போதுமா, நம்ம கோலி அப்படி குழந்தையா மாறிடுவாராம். அதுவும் இந்த அனிமல் ப்ரொடெக்ஷன் ஆர்கனைசேஷன்ஸ்லாம் இருக்குல்ல, அதுக்கு அதிகமாக நிதி உதவி பண்ணதும் virat kohli தான். டாக்ஸுக்கு எந்த அளவு பார்க்குறாருன்னா குழந்தைங்களுக்கு நம்ம கோலி விட்டுருவாரா, குழந்தைங்களே பார்த்துக்கிறாருங்க. இந்த விகேஎஃப்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? virat kohli ஃபவுண்டேஷன். இந்த அறக்கட்டளை மூலமாக மும்பையில் படிக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்க ஏழை குழந்தைகள் இருக்குல்ல, அந்த குழந்தைங்களோட படிப்பு செலவை மொத்தமாக ஏற்றுக்கிறாப்புல. இது மட்டுமா, மேற்படிப்புக்கு வெளிநாடுகள் வரைக்கும் போய் படிக்கணும்னு ஏன்னா குழந்தைங்க ஏழை குழந்தைங்க ஆசைப்பட்டாலும் அதுக்கான முழு செலவையும் இந்த விகே ஃபவுண்டேஷன் மூலமாக virat kohli ஏற்றுக்கிறாரு. என் இனிய கோலி ரசிகர்களே, இந்த கண்டென்ட் முடிவில் உங்கள் பல பேருக்கு ஒரு ஆசை வந்திருக்கும். ச்சே, என்ன மனுஷன்பா சம்பாதிக்கிறாரு, சம்பாதிச்சுட்டே இருக்காரு, நிறைய கஷ்டங்களை தாண்டி சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காரு, சம்பாதிச்ச பணத்தை பல பேருக்கு உதவியும் பண்றாரு, இது மாதிரி நானும் வாழணும் அப்படின்ற ஆசை உங்களுக்கு இருக்கும். ஆக்சுவலாக அந்த ஆசை மட்டும் இருந்தால் போதாதுங்க, நீங்களும் கோலி சாயிலே மேலே வரணும் அப்படின்னா பத்து பொருத்தம் இருக்கணும். நான் சொல்ல போகிற இந்த பத்து பொருத்தமும் கோலி கிட்ட இருக்கு. அதனால தான் சொல்கிறேன், நாளை பின்ன நீங்களும் கோலி மாதிரி வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த பத்து பொருத்தங்கள் இருக்கு பாருங்க, இதை உள்ளே வச்சுக்கிட்டு வாங்க. சும்மா ஆசை மட்டும் பட்டாலும் எதுவுமே அச்சீவ் பண்ணிட முடியாது.
Fitness, strong minded, confidence, self belief, aggression, hard work, dedication and will power, focus, quick learn, talent. இந்த பத்து பொறுத்த இருக்கு பாருங்க. இது இருந்தா நீங்களும் ஆகலாம் கோலி. யாருக்கு தெரியும்? மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம் எல்லாம் வாழ்த்த வேண்டியது விராட் கோலியை தான். என்ன ப்ரோ ஒருத்தரை மட்டும் தனியாக வாழ்த்தணும்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த கான்டென்ட் நம்ம முழுக்க முழுக்க விராட்டை பற்றி பேசினதால சொல்கிறேன். அடுத்து ரோஹித் பாயை பற்றி ஒரு கான்டென்ட் இருக்குது, அதையும் பாருங்க. ரெண்டு பேரும் இந்திய டீமுக்கு கிடைச்ச பெரிய சொத்துங்க. ஸோ மக்களை, நம்ம virat kohli சார்ந்து நீங்கள் வாழ்த்த விரும்புறத கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸாக போடுங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.